ஓம் குரு சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். பனிரெண்டு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தை மாதம் முப்பதாம் நாள் புதன்கிழமை பௌர்ணமி திதி இரவு ஏழு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு பிரதமை திதி ஆகும். ஆயிலி நட்சத்திரம் இரவு ஏழு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு மக நட்சத்திரமாகும். சௌபாக்கிய நாமயோகம் காலை ஆறு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சோபன நாமயோகம் ஆகும். பத்தரை கரணம் என்று நாள் முழுவதும் சித்தயோகம். நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று. விவாக சக்கரம் தென்மேற்கு, வாரசூலை வடக்கு, யோகினி தெற்கில். தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினம். பூச நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இன்று பிறந்தவர்களுக்கு திடீர் பண வரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை, மாலை நாலு மணி முதல் ஐந்து மணி வரை, இரவு ஏழு மணி முதல் பத்து மணி வரை, இரவு பதினோரு மணி முதல் பன்னெண்டு மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.